கன்னட நடிகையான rashmika கிரிக் பார்ட்டி படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். முதல் படமே ஹிட் ஆனதை தொடர்ந்து அவருக்கு தெலுங்கு படங்களில் ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்ட rashmika டோலிவுட்டில் அடுத்தடுத்த ஹிட் படங்களை கொடுத்து குறுகிய காலத்தில் டாப் ஹீரோயினாக உயர்ந்தார். தன்னுடைய துருதுரு நடிப்பால் இளசுகளை கவர்ந்திழுத்த rashmikaவுக்கு நேஷனல் கிரஷ் பட்டமும் கிடைத்தது. பின்னர் தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த rashmika முதல் படத்தில் நடிகர் கார்த்தியுடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். அதற்கு அடுத்த படத்திலேயே தளபதி விஜயுடன் ஜோடி சேரும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தில் தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்றாலும் விஜய்க்கு ஜோடியாக நடித்தாலே போதும் என்று வாரிசு படத்தில் நடித்தார் rashmika. தற்பொழுது தமிழில் நடிகை rashmika கதையின் நாயகியாக நடிக்கும் ரெயின்போ திரைப்படம் உருவாகி வருகிறது. சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் நடிக்க rashmikaவுக்கு ரூபாய் பதினைந்து கோடி சம்பளம் கேட்டாராம். அதன் பின்னர் நடந்த பேச்சுவார்த்தையில் பதிமூணு கோடி அவருக்கு வழங்க தயாரிப்பு நிறுவனம் முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சம்பள விஷயத்தில் நடிகைகள் த்ரிஷா, நயன்தாரா ஓரம் கட்டியிருக்கிறார் rashmika. த்ரிஷாவும் நயன்தாராவும் ரூபாய் பத்து முதல் பன்னிரண்டு கோடி வரை மட்டுமே சம்பளம் வாங்கி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.